Hi friends, chicken gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், இப்போ நான் 1/2 கிலோ வளர்ப்பு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள், இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கத்து கருவேப்பிலை, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழி. இப்போ ஒரு வடை சட்டி வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் 2 பிரியாணி இலை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு, கல்பாசி, கொஞ்சம் ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பில், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கறியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கறியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் விட்டிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கறி வெந்து வரும். இப்போ மறுபடியும் ஒருக்கா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒருக்கா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தோம்னா கறி நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நல்லா வெந்து வந்திருக்கும், தண்ணி விட்டு வந்திருக்கும். நல்லா தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி வேகிறக்காக ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளி வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சிக்கன் மசாலா வந்து தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் வரமிளகாத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் வந்து இது மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்படின்னா தான் மசாலாவோட பச்சை வாசனை போகும், டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மூடி வச்சுக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கூடவோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு கறி வேகறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுடலாம். இடையில இடையில கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா இப்போ சூப்பரான கிரேவி ரெடியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா சாப்பாட்டுக்கு, பரோட்டாவுக்கு, சப்பாத்திக்கெல்லாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.